Sri Drona Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
மேஷ ராசி தசம லாபஸ்தானத்தில் தசமஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதியான சனியோடு சேர்ந்த சந்திரன் காலை வரை உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். ஆனால் காலை எட்டு மணி நாற்பத்தாறு நிமிஷத்துக்கு உங்களுக்கு விரயஸ்தானத்துக்கு சந்திரன் பயிற்சி ஆகிறதுனால மனக்கவலைகள் திடீரென்று ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுடைய கடன் சார்ந்த கவலைகளாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய கவலைகளாக இருக்கலாம், உங்களுடைய குழந்தைகளின் வருமானம் பற்றிய கவலைகளாக இருக்கலாம். உங்கள் ஆரோக்கியத்திலும் சற்று கவலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று காலை எட்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு மேல் மன சஞ்சலம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. வண்டி வாகன வகையில் பழுது பார்க்கும் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டில் இருக்கிற விலை உயர்ந்த பொருட்கள் ரிப்பேராகி செலவு வைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். மன சஞ்சலம் ஏற்படும். காலை எட்டு மணி நாற்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் சந்தோஷமாக இருப்பீங்க. எழுந்திருக்கும் போது சந்தோஷமாக இருப்பீங்க. அதுக்கு பிறகு தான் குழப்பம் ஏற்படும். சற்று நிதானத்துடன் இருப்பது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக சில செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கோ அல்லது வீண் அலைச்சல் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. பண வருமானத்தில் சிக்கல் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் சஞ்சலம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால சற்று நிதானத்துடன் இருப்பது நல்லது. படிக்கின்ற குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் கவலைகள் ஏற்படும். வியாபாரத்தில் அல அனாவசியமான அலைச்சலும் அரசாங்க வகையில் செலவுகளும் ஏற்படக்கூடிய ச வாய்ப்பு இருக்குது. ரிஷப ராசி. ராசிக்கு தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படக்கூடிய நற்செய்திகள் வரும். வியாபார வளர்ச்சி ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் காலை எட்டு மணி நாற்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் இருக்கும். அதன் பிறகு பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. அவருடைய செயல்பாடுகளில் மாற்றம் நிகழும் அல்லது அவர் வீட்டை விட்டு வெளியூருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் ரீதியான சோர்வுகள் விலகக்கூடிய யோகமான நாள். செலவுகள் குறையும் நாளாக இருக்கும். எட்டே முக்கால் மணி வரைக்கும் தேவையில்லாத செலவு இருக்கும். அதுக்கப்புறமா செலவு குறைஞ்சு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சில மதிப்புமிக்க செயல்பாடுகள் ஏற்பட்டு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். குழந்தைகளால் பெருமைகள் ஏற்படுகின்ற ஒரு சாதகமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். தெளிவான சிந்தனை ஏற்பட்டு வியாபார விஷயத்தில் புதிய முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மதிப்பு உயரக்கூடிய நேரம் இது. மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறிவுபூர்வமான சிந்தனை காரணமாக உங்களுடைய கடனை மாற்றி அமைத்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு அனாவசிய வட்டி கட்டுவதில் செலவுகள் குறைந்து சேமிப்புகள் அதிகரிக்கும் வாய்ப்பு ஏற்படும். நன்மைகள் ஏற்படுகின்ற சாதகமான நாள். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள்.
மிதுன ராசி. பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் காலை எட்டே முக்கால் மணி வாக்கில் தசமஸ்தானத்துக்கு வரதுனால சுகங்கள் அதிகரிக்கும், ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். தாயாருடன் மனஸ்தாபம் இருந்ததுன்னா அந்த மனஸ்தாபம் தீர்ந்து பேசுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள், வண்டி, வாகனம், எலக்ட்ரானிக்ஸ் கூட்ஸ் வாங்குறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. குறிப்பாக உங்கள் வீட்டுக்கு தேவையான தங்க நகைகள் வாங்குவதற்கும் யோகம் இருக்குது. இன்று உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கின்ற, சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற, அந்யோன்யம் அதிகரிக்கின்ற சாதகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய யோகமான நாள். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். பிரிந்திருக்கும் அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பங்காளி சண்டை தீர்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உடல் சோர்வு அதிகரித்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணும். அதனால் இன்றைக்கி நல்லா சந்தோஷமாக ரெஸ்ட் எடுப்பீங்க. மனசில் கவலை இல்லாத நிம்மதியான நாளாக இருக்கும். தனலாபம் அதிகரிக்கின்ற ஒரு சிறப்பான நாள். மதிப்பு உயரும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயிப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைப்பதில் இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்து புதிய கம்பெனியில் வேலைக்கு சேருவதற்குண்டான யோகம் ஏற்படும். சிலருக்கு அரசாங்க வகையில் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடக ராசி. இன்று காலை எட்டு மணி நாற்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் முக்கிய அலுவல்கள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த எட்டு மணி நாற்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஈடுபடாதீங்க. ஏற்கனவே அஷ்டம சனி, இப்போ அஷ்டம சந்திரன் வேற. மனக்குழப்பம் அதிகரிக்கும், தடுமாற்றம் ஏற்படும், சங்கடம் ஏற்படும். வீண் குழப்பம் ஏற்பட்டு உங்களுடைய வார்த்தைகளில் தடுமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு சாதகமற்ற விஷயத்தில் இருக்கிறதுனால எந்த ஒரு முடிவு எடுக்கிறதாலும் காலை எட்டே முக்கால் மணிக்கு மேலே எடுங்க, உங்களுக்கு சாதகமாக மாறும். உங்களுடைய தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கிறதுக்குண்டான யோகம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு சாதகமான நாள். குறிப்பாக உங்களுடைய கடன் அடைபடுவதில் இருந்து வந்த சிக்கல்களை உங்கள் தந்தையின் ஆலோசனையின் மூலமாக தீர்த்து வைப்பதற்குண்டான யோகம் ஏற்பட்டு உங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பண உதவிகள் கிடைக்கும், லாபங்கள் பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கவலைப்படாதீங்க. அரசாங்க வகையில் உங்களுக்கு மதியத்திற்கு மேல் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. அனாவசியமான வார்த்தை விரயங்கள் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். இது காலை எட்டு மணிக்கு அப்புறம் இல்லை, மத்தியானம் வரைக்குமே இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சனி சந்திரன் சேர்க்கை காலையில் இருக்கிறதுனால அனாவசியமான குடும்ப சூழ்நிலையில் உங்களுடைய வார்த்தைகளில் தேவையில்லாத வார்த்தைகளை பிரயோகித்து சங்கடத்தையும் பிரிவினையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானத்துடன் பொறுமை காப்பது அவசியம்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தடுமாற்றங்கள் ஏற்பட்டு வெற்றிகள் வருவதில் தாமதமாகும். ஆனால் உங்களுடைய யோசனையை செயல்படுத்தினா அடுத்தவங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆனால் என் அதே யோசனையை நான் செயல்படுத்தினேன்னா எனக்கு எந்த விதமான நன்மையும் நடக்கலைங்கிற ஒரு குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கி உங்களுடைய யோசனையை செயல்படுத்தாமல் இருப்பது நல்லது. அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய யோசனையாக இருந்தாலும் இன்றைக்கி ரொம்ப அட்வைஸ் கொடுக்காதீங்க, கவனமாக இருந்துக்கோங்க. சிம்ம ராசி, இன்று காலை எட்டு மணி நாற்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு நண்பர்கள் வாழ்க்கை துணை மூலமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். ஆனால் எட்டு மணி நாற்பத்தாறு நிமிஷத்துக்கு சந்திரன் சிம்மராசி மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஏற்படுகின்றது. அதனால் திடீர் மனக்குழப்பம் ஏற்படும், திடீர் வாக்குவாதம் ஏற்படும், குடும்பத்தில் அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்களின் வருகைக்கு மத்தியில் உங்கள் குடும்பத்தாருடன் நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள், குறிப்பாக வாழ்க்கை துணையுடன். அதனால் சற்று நிதானமாக இருந்துக்கோங்க. அனாவசியமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கொடுத்த வாக்கை காப்பாற்றணுங்கிற எண்ணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் செலவுகளை ஏற்படுத்தும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். காலையில் சந்தோஷமாக இருப்பீங்க, தெளிவாக இருப்பீங்க, ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க, ரெஃப்ரெஷிங்காக இருப்பீங்க. ஆனால் அந்த காலை எட்டே முக்கால் மணிக்கு மேலே ஒம்பது மணி ஆக ஆக உங்களுக்கு ஏதோ ஒரு தடுமாற்றம் ஏற்படும். தலைவலி போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக தலைவலியோ பல்வலியோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எந்த வலியாக இருந்தாலும் தலையில் வரும் காரணத்தினால உங்களுடைய மருத்துவ தேவை அதிகரிக்கும். மன சஞ்சலம் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவோ அல்லது உங்களுடைய தொழில் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவோ சங்கடங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மனக்கவலைகள் ஏற்படும், தடுமாற்றம் ஏற்படும், வீண் விரயங்கள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக மேல் அதிகாரிகளுடன் காழ்ப்புணர்ச்சி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. அனாவசியமான வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். காலை முதலே உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும், நல்ல செய்திகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர், எதிர்பார்த்த இன்கிரிமெண்ட் எல்லாம் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு நல்ல நாளாக இருக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அறிவுபூர்வமான சிந்தனையின் மூலமாக உங்களுடைய தொழிலில் மேன்மையை அடையக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கன்னி ராசி, ஆறாம் இடத்துல இருக்கிற சந்திரன் உங்கள் ஆரோக்கியத்தில் சங்கடத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு. அது சனியின் பாதிப்பு தான். சனி எப்பவுமே ஆறாம் இடத்துல இருந்தால் வளர்ச்சிக்கும் வழியை ஏற்படுத்துவார், ஆரோக்கியத்திலும் சங்கடத்தை ஏற்படுத்துவார். ஏதாவது ஒன்று உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். ஆரோக்கிய சங்கடமாக இருந்ததுன்னா வளர்ச்சி தாமதமாகும். வளர்ச்சி ஏற்பட்டதுன்னா ஆரோக்கியத்தில் பின்னாட்களில் அடுத்த சப்தமஸ்தானத்துக்கு சனி வரும்பொழுது பிரச்சனையை உண்டு பண்ணுவார். அதனால் இப்போ உங்களுக்கு சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலை எட்டே முக்கால் மணிக்கு மேலே சந்திரன் சப்தமஸ்தானத்துக்கு வரும்பொழுது நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையுடன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உறவினர்களின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நெடுநாளைக்கு பிறகு உறவினர்களின் சந்திப்பு நிகழக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்கள் குடும்பத்தில் சுபிக்ஷ மழை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படுவதற்கும் தந்தையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஃபீஷியல் சைட் பாசிட்டிவாக இருக்குது, பர்சனல் சைட்ஸ் அவ்வளவு சாதகமாக இல்லை. அதனால் வீட்டில் உங்கள் சந்தோஷத்தை தந்தையுடன் கருத்து மோதல் ஏற்படுத்தி சந்தோஷத்தை கெடுக்காமல் இருந்துக்கிறது நல்லது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சுகங்கள் அதிகரிக்கும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். நண்பர்களின் உதவியை நாடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீங்க. உங்களுக்கு எதிராக நின்றவர்கள் கூட உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக ஆதாயம் ஏற்படக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற நாள். அதே சமயம் உங்களுடைய எதிரிகளையும் சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படக்கூடிய வகையில் வாக்குச்சாதுரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. துலாம் ராசி ஐந்தாம் இடத்துல சனியோடு சேர்ந்த சந்திரன் காலை எட்டே முக்கால் மணி வரைக்கும் தேவையில்லாத ஒரு மன சஞ்சலத்தை ஏற்படுத்துவார். உங்களுடைய செல்வாக்குக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. சொன்ன சொல் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு சில காரியங்களை செய்வீங்க. பண விவகாரங்கள் உங்களுக்கு கடந்த காலத்தில் ஏதோ ஒரு எப்போவோ பண்ணின ஒரு விஷயத்துக்கு இப்போ செலவு வைக்கிற மாதிரி வருது. அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. காலை எட்டே முக்கால் மணிக்கு மேலே சந்திரன் ஆறாம் இடத்துக்கு பயிற்சியாகும் பொழுது உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். ஆரோக்கிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் அடைபடுவதற்குண்டான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய இஎம்ஐலாம் இன்றைக்கி பாஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இஎம்ஐ ஒரு பவுன்ஸ் ஆயிருந்ததுன்னா அதை திருப்பி கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பழைய பாக்கிகளை செட்டில் செய்யறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தைகளால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் நிவர்த்தியாகும். மன நிம்மதி ஏற்படக்கூடிய சந்தோஷகரமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. உங்களுடைய நட்பு வட்டத்திடம் உங்களுக்கு பெருமைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு அலைச்சல் ஏற்படும்.
விருச்சிக ராசி. இன்று காலை எட்டே முக்கால் மணி வரைக்கும் உழைப்பின் பெருமையை உணரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக பெருமைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மதிப்பு மரியாதை உயரும். உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய யோகமான நாள். புதிய வியாபார முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அறிவுபூர்வமான சிந்தனைகள் வெளிப்பாடு வெளிப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய பெயரும் புகழும் வளரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்பட்டு அலைச்சல் அதிகரிக்கும். சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இடமாற்றம் இன்றியமையாதது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படக்கூடிய யோகமான நாள். வளர்ச்சி ஏற்படுறதுனால பண வருமானம் வரும். பண வருமானம் வரதுனால உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் மிளிரக்கூடிய நேரம் வந்து விட்டது. குடும்பத்தில் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால சிலருக்கு திருமண யோகம், சிலருக்கு குழந்தை பாக்கிய பேரு போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபார வளர்ச்சி ஏற்பட்டு உங்களுக்கு தன வரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைகின்ற நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் அடைபடுவதற்குண்டான முயற்சிகள் பலிதமாகும். வெற்றிகள் கிடைக்கும். லாபங்கள் பெருகும். வருமானம் அதிகரித்து உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய யோகமான நாள். தனுசு ராசி. மூன்றாம் இடத்துல இருக்கிற சந்திரன் சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் குடும்ப ஒற்றுமைக்கு வழிவகுக்கக்கூடிய வகையில் இருக்காரு சனியோடு சேர்ந்து காலை எட்டே முக்கால் மணி வரைக்கும். அதன் பிறகு நான்காம் இடத்துக்கு பயிற்சியாகும் பொழுது புதிய முயற்சிகளில் ஈடுபட ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வெளியூர் அல்லது ஏதாவது ஒரு க்ஷேத்திராடனம் போயிட்டு வரத்துக்கு உண்டான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும், சந்தோஷத்தை கொடுக்கும். அலைச்சல் இருக்குது. அலைச்சல் இருக்கிறதுனால உடல் அசௌகரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. சுகக்குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் சந்தோஷம் ஏற்படும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு புதிய முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். தன்னம்பிக்கை தரக்கூடிய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய யோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ உதவியின் மூலமாக சங்கடங்கள் நிலக விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையுடன் இருந்து வந்த கருத்து மோதல் விலகி தந்தையுடன் இணைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி நல் நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தந்தையின் ஆதாயமான அனுகூலமான செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். கடன் அடைப்பதற்குண்டான உதவிகள் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய குழந்தை பாக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடம்பில் இருந்த வியாதி மறைவதற்குண்டான நேரம் இது. மகர ராசி. இரண்டாம் இடத்துல சனியோடு சேர்ந்த சந்திரன் காலையிலேயே கருத்து மோதல்களை ஏற்படுத்துவார். ஆனால் இது காலை எட்டு மணி நாற்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் தான். எட்டு மணிலேருந்தே நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சந்தோஷமான பேச்சுவார்த்தைகள் குடும்பத்தில் நிகழக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு சூழ்நிலை சாதகமாக இருக்குது. பிரிந்தவர்கள் கூடுவார்கள். அதாவது டெம்பரவரி கூடல் தான். இப்போ பேச்சுவார்த்தை நடத்தி வரக்கூடிய காலங்களில் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் நன்மைகள் ஏற்படும். பண விவகாரங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வியாபார ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளால் மனச்சஞ்சலம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் குழந்தைகள்கிட்ட அதிகமாக வாக்குவாதம் பண்ணாதீங்க. அதே சமயம் வியாபார விஷயத்தில் அலைச்சல் ஏற்படும். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசாங்க வகையிலோ அல்லது மேலதிகாரிகள் வகையிலேயோ தடைகள் ஏற்படும். கவனத்துடன் இருப்பது நல்லது. வீ வீண் சஞ்சலம் ஏற்படுகின்ற நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் பெரிய பாதிப்புகள் இல்லை. குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். குடும்பத்தில் பழைய பாக்கிகள் வரவேண்டியது இருந்ததுன்னா அந்த பாக்கிகள் வரும். உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறது மட்டும் இல்லை, உத்தியோக மேன்மையும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். உறவினர்களின் வருகை குடும்பத்தில் நிம்மதியை கொண்டு வந்து சேர்க்கும். பழைய சந்தோஷம் வரக்கூடிய யோகமான நாள். கும்பராசி. மனசில் கவலை இல்லாத வாழ் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சந்திரன் இருக்கார். காலை எட்டே முக்கால் மணி வரைக்கும். எட்டு மணி நாற்பத்தாறு நிமிஷத்துக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்கு சந்திரன் பயிற்சி ஆகிறதுனால குடும்பத்தில் உறவினர்களின் வருகை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. எதிரிகளின் தொல்லை சற்று தலை தூக்கினாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் இன்று வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் கலைத்துறை நண்பர்களுக்கு அபவாத பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அனாவசியமாக அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. ஆரோக்கிய விஷயத்தில் எல்லாருமே கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படும். உங்களுடைய தம்பியோ தங்கையோ தேவையில்லாத வார்த்தையை விட்டு உங்களை எரிச்சல் படுத்துவாங்க.
மத்தியானத்துக்கு மேலே அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படும். குடும்பத்தில் ஒரு சச்சரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்களை தந்தையின் அனுகூலமான போக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மேலதிகாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கும். கேட்ட இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. அதே சமயம் இது நாள் வரை உங்கள் வேலையை நீங்கள் மட்டும் பண்ண, அடுத்தவங்க வேலையும் சேர்த்து பண்ணிட்டு இருந்தீங்க, உங்கள் வேலையை மட்டும் பண்ணாமல். அப்படிப்பட்ட சூழ்நிலை மாறுவதற்குண்டான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்துகின்றது. அடுத்தவர்களின் வேலையை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன வருமானம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். பண வருமானத்தில் இருந்து வந்த தொய்வுகள் விலகும். நண்பர்களிடம் கொடுத்த பணம் கடன் திரும்ப கைக்கு வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. நஷ்டமாச்சுன்னு நினச்ச பணம் திடீர்னு கைக்கு வரும். பழைய நண்பர்களின் உதவியை நாடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக சில தவறான விஷயங்களை சரி செய்து கொள்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. மீன ராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் இன்று காலை எட்டே முக்கால் மணி வாக்கில் ராசிக்குள்ளே வராரு. எட்டே முக்கால் மணி வரைக்கும் தேவையில்லாத மனக்குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் குழந்தைகளை பற்றிய மனக்குழப்பம், வியாபாரம் பற்றிய மனக்குழப்பம், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை பற்றிய மனக்குழப்பம், இப்படி எல்லா விஷயத்துக்கும் குழப்பத்தை சஞ்சி சந்திச்சுட்டு இருக்கிற மீனராசி நண்பர்களுக்கு காலை எட்டே முக்கால் மணிக்கு மேலே மனசில் தெளிவு கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு உங்களுடைய குழப்பங்களுக்கு விமோசனம், விடை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பண வருமானத்தில் இருந்து வந்த தொய்வுகள் விலகும், லாபங்கள் பெருகும். எடுத்த காரியத்தில் நிம்மதியை தரக்கூடிய நற்செய்திகள் வரும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாளாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். காலை வரை நீங்கள் வருமானம் வரலையே நினச்சிட்டு இருப்பீங்க. பத்து மணிக்கு மேலே வருமானம் உங்களுக்கு வரவேண்டிய சூழ்நிலை சாதகமாக மாற்றிக் கொடுக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். இழந்த செல்வாக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய குழந்தைகளின் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம், மன தெளிவு போன்ற சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கடனை இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு கடன் கொடுத்தவர்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுப்பாங்க. உங்களுக்கு அவர்கள் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும்.
நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்களின் உதவி குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியமான சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற, பண வரவு ஏற்படக்கூடிய, உத்தியோக மேன்மை அமையக்கூடிய சந்தோஷகரமான நாள். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். எல்லா விஷயத்திலும் இருந்த தொய்வுகள் விலகும். நண்பர்கள் நண்பர்களுடன் வெளியில் சென்று வருவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். பீச்சு மால்னு சுத்துறதுக்குண்டான யோகம் இருக்குது. சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பீங்க. மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
Sri Drona Astro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயனடைவாங்க. நன்றி, வணக்கம்.